எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அவ எப்ப எந்திரிக்க போறாளோ தெரியாது. எந்திரிச்ச உடனே நம்ம எல்லாரும் போய் ஹாப்பி பர்த்டே டு you பாடணும். என்ன?
தாயம்மா, தாயம்மா, ஹாய் தாய், தாயம்மா, தாயம்மா.
ஏய், யார் நீ? ஓ, தமிழ் தெரியாதோ? Who are you?
Who are you? தாயம்மா எங்க?
என்னடி அங்கேயே பாக்குறீங்க? எல்லாம் கண்ணை மூடுங்க.
ஓ, கண்ண முன்னாதான் வருவாங்களா? தாயம்மா.
நான் தான் தாயம்மா.
நோ, Not possible.
ஏன்? Why not?
You Thayamma?
Yes yes yes.
நம்ப முடியவில்லை.
ஏன்?
சுமதி தாய் அம்மான்னு சொல்லிச்சு, எங்க அக்கால நிக்குது.
ஆ ஆ
உங்க அழக பத்தி சுமதி சொல்லி இருக்குது, அதுக்காக இப்படியா?
ஆ
அப்பா, அந்த பக்கம் வைக்க போட்டா இந்த பக்கம் தெரியுது.
ம்
ஏங்க நஜத்த சொல்லுங்க.
ம்
ஓ சாரி, மூச்சு பட்டுருச்சா? அப்பா, நீங்க தாய் அம்மா இல்ல, தாய் அக்கா. என்ன கேட்டா தாயு
ம். சுமதி என்னை பத்தி எல்லாம் சொல்லிடுச்சா?
சொல்லிடுச்சாவா? சொல்லிக்கிட்டே இருக்கு.
என்னன்னு?
தாயம்மா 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 தாயம்மான்னு சொல்லிட்டே இருக்கு. இது என்ன மாதிரி தாயினாலும் அம்மானாலும் ஒண்ணுதானே, அதையே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா வேணாம், அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன பெத்த அம்மா இருந்திருந்தா கூட என்ன இப்படி வளர்த்திருக்க மாட்டாங்க. எனக்கு கோவில் தெரியாது, சாமி தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் தாயம்மா தான் அப்படின்னு. எங்க போயிட்டா?
தம்பி, என்னை பத்தி உங்ககிட்ட இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காளே, உங்க பேரு?
வேலன்.
What வேலனா?
What Velan இல்ல, சிங்கார வேலன்.
என் பொண்ணுகிட்ட அடிக்கடி தகராறு பண்ணுவியாமே, அவனா நீ?
ஐயோ, ஆ ஓ ஆஹா, எவ்வளவு அழகான விரல். நீங்க வீணை வாசிப்பீங்களா? இந்த பாருங்க, அந்த பொண்ணு இங்க இருக்கிறத அங்க வந்து சொல்லிருது, அங்க இருக்கிறத இங்க வந்து சொல்லிருது, கோபப்பட்டதையும் சொல்லிடுச்சா. ஜாலியா பேசிட்டே இருக்கும். திடீர்னு எடுத்தறிஞ்ச மாதிரி பேசிடணும். ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க, அந்த கூர்மையான அறிவு இருக்குதே, அதுதான். என்ன போட்டுங்க வளர்த்தீங்க. இல்ல இது வேணாம் வேணாம், சொல்ல வேணாம்.
அது வந்து தம்பி,
இந்த குழு குழு அழகு எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியும், எல்லாம் இங்க இருந்து தான் வந்தது.
போங்க தம்பி, என்ன ரொம்ப புகழுறீங்க.
என்ன தன் நடக்கும்? எங்கங்க சுமதி தூங்கிட்டு இருக்குதா?
தூங்குறா. ஆ ஆ
நான் தூங்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு பர்த்டே, உங்க முகத்துல தான் முழிக்கணும், நீங்க வந்துருங்க அப்படின்னது. வர வரல தூங்கிட்டே இரு, ஆனா பெட்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லிடு அப்படின்னு.
ஆ
இங்கதான் நினைச்சிட்டு இங்க வந்துடாதீங்க, அங்க இருக்குது அப்படின்னது. ஆஹா, என்ன அழகான விரல், டிங் டிங் டிங்.
அடாடா, என்ன அழகு, என்ன அறிவு. டிங் டிங் டிங். ஐயோ தம்பி, கொஞ்சம் நில்லுங்க. உங்க அம்மா பேரு பார்வதி இல்லையே?
அந்த மாதிரி பேர்லாம் வைப்பாங்களா? மகாலட்சுமி.
அப்பா போப்பா.
அப்பா இல்லைங்க, அம்மா. எந்த பக்கங்க போன?
Left left, keep left.
O, keep லெஃப்டா?
இந்த பக்கம் தலை தான் இருக்கணும். அப்பா தலைதான். ம். ஓ, நான் சொல்லிடுறேன். ஐயோ, வேற எங்க? ஸ்டூபிடா, இடியட்டா,
ஏன் ரூம்க்கு நீ எப்படி வந்த?
படியில தான் ஏறி வந்தேன். ஏன் இப்படி கத்துற? இந்த உன் பர்த்டேக்கு பொக்கே.
பொக்கே அது நாறுது.
எருக்கலம்பூ பிள்ளையாருக்கு வைக்கிறது. அவ்வளவு பெரிய மூக்கு அவரே நாறுதுன்னு சொல்ல நீ என்ன? எருக்கலம்பூ கொழுப்பை தணிக்கும், உமத்த பூ பேச்சை குறைக்கும், வெண் தாமரை தண்டு மென்மையை கொடுக்கும், வேப்பிலை செண்டு பித்தத்தை தணிக்கும். இப்படி ஒரு மூலிகை செண்டு அன்போடு முன்கூட்டியே உன் கையில கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ முன்கோபத்தோடு பேசி மூளை இல்லாமல் மூஞ்சியில் விட்டெறிகிறாயே. அப்பா எவ்வளவு மூ, இதை ரசிக்காம இருக்க முடியாது.
மூஞ்சிய பாரு. பிறந்த நாளைக்கு முத முதல்ல கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேனே, உன் மூஞ்சில முழிச்சிட்டேனே. Just get out.
போறேன். ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு போறேன் சுமதி.
என்ன ஒண்ணா? என்னது?
Happy birthday. வேற என்ன?
தம்பி ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க, காஃபி சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம், ரொம்ப சூடா இருக்கு. இன்னொரு நாளைக்கு சாவகாசமா வந்து
அம்மா, கொஞ்சமாவது மேனேஜ் இருக்கா உங்களுக்கு?
ஐயோ ஆமா, வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப சொல்றியா? மறந்தே போயிட்டேன். இது புடி புடி.
சொல்லுவியாடா நீ? என்ன தைரியம்டா உனக்கு? என்ன பார்த்தா சொன்னடா நீ? போடா நீ என்னடா? உன்ன என்ன பண்ற?
பின்னால அடிக்காதயா, மூளை கலங்கிடும்.
வேணாம்டா டேய். நண்பன் கிட்ட எதை சொல்றது எதை மறைக்கிறதுன்னு கூட தெரியாதா உனக்கு? டேய், என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
மர்ம பிரதேசத்தில் மிதிக்காதய்யா.
போடா, நின்னுட்டியா நீ? என்ன என்ன நில்லுடா.
அம்மா காப்பாத்துங்கம்மா, அம்மா எங்களை காப்பாத்துங்கம்மா.
அவளை பத்தியே பேசிட்டு அங்கேயே பூந்துட்டியே அடைக்கலமா?
நீங்க தாங்க எப்படியாவது காப்பாத்துடுங்க.
ஏய் மிஸ்டர், ஏன் இந்த அப்பாவிங்களை அடிக்கிற?
அப்பாவிங்களா? இவனுங்களா? மூஞ்சிய பாருங்க, பேரிக்கா தின்ன மாதிரி. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? என்னடா கேட்டீங்க? வெக்கம் கேட்டவங்களா கேளுங்கடா.
சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு நல்ல பொண்ணுடா, அதுக்கு ரொம்ப பெரிய மனசு இருக்கு, இடம் புடிச்சுக்கடா, புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கடா. சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு,
டேய், சை, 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 நிறுத்துங்கடா. மறுபடி மறுபடி அதே வார்த்தையை சொல்றீங்க, காதல நாராசமா பாயுது. அதை விட என்ன ஒரு பாழும் கிணத்துல பிடிச்சு தள்ளி இருக்கலாமே.
நான் உங்களை பாழும் கிணறுன்னு சொல்லல மேடம்.
அப்படி சொல்லல, ஆனா நீ சொன்னதை அதுக்கு நிகர்னு சொல்றேன்.
மிஸ்டர்
நீங்க சும்மா இருங்க. நீங்க எதுக்கு இதை தலையிடுறீங்க? அவன் என்ன சொன்னா தெரியுமா?
நெருக்கு, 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 நெருக்கு.
என்ன சொன்னா தெரியுமா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா பொறுக்குமா எனக்கு?
மிஸ்டர், நீங்க வரம்பு மீறி பேசுறீங்க.
பாத்தியாடா, வரம்பு மீறிட்டானா? அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா எனக்கு எப்படி இருக்கும்? வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அடிச்சு கொண்டே இருப்பேன். நீயா இருக்கிறதுனால அடிக்கிறதோட விட்டேன். தோழிகளே, நீங்களே உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க. வேணாம், சும்மாவே சொல்லுங்க. இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. இது கட்டிக்க முடியுமா? இது இது பொண்ணா? இது பின்ன பொட்டு வைக்க தெரியுமா?
மிஸ்டர்
பூ வைக்க தெரியுமா? புடவை தான் கட்ட தெரியுமா? கட்டி நான் பார்த்தது இல்ல. வெக்கப்பட தெரியுமா? சரி, ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா? ஒரு அளவு தெரியாது. சரி, என்ன விடு, வேற எவனாவது உன்னை கட்டிக்குவானா?
என்ன பார்த்தாவ நீ ஒரு பொம்பளையா? பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்க, அதுவும் ரவுடி பையன் மாதிரி இருக்கேங்க. ஐயோ, என்ன தைரியம் அவனுக்கு!
இதுக்கு தான் நான் அப்ப இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொலு பொம்மைக்கு கூடார துணியை சுத்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா கேட்காம என்ன செய்வான்? நீ மட்டும் பாவாடை தாவணி கட்டி இருந்தீன்னா ஒரு பய வாய திறப்பானா?
என்னம்மா இது, நீ அவன மாதிரியே பேசுறியே. அவன் என்னடானா பொட்டு வச்சுக்கோ புடவை கட்டிக்கான்னு தெரியாததெல்லாம் சொல்றான். நீ என்னடானா தாவணி கட்டிக்காங்கறிய. அங்கிள், என்ன அங்கிள் எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கீங்க?
இது பொம்பளைங்க சமாச்சாரமாச்சே, அதான் சீரியஸா யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு காலி பையன் என்ன டீஸ் பண்றான்னு சொல்ற, நீங்க பொம்பளைங்க சமாச்சாரம்ங்கறீங்களே.
டீஸ் பண்ணானா? யார் அவன் சொல்லு, அவனை பேத்துற பேத்து. இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல டீசிங் கேஸ்ல ஒரு பயல பேத்து தான் பரமவீர் சக்கரம் வாங்கினேன்.
இப்ப அந்த சக்கரம் எந்த வண்டியிலங்க ஓடுது?
தாயம்மா.
அட சும்மா இருங்க, சத்தம் போட்டுட்டா நீங்க விடுற சக்கரை கதையெல்லாம் நாங்க நம்பிடுவோமாக்கோம். இவரு ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் தானம்மா மீசையே முறுக்க ஆரம்பிச்சாரு. அங்க பாரு, அது கூட சரியா முறுகாம நட்டுக்கிட்டு நிக்குது.
தாயம்மா, அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனை பேத்துற பேத்து. அப்புறம் நான் பேச மாட்டேன், என் மீச தான் பேசும்.
அது சரி, இவர் பேசுறது பத்தாதுன்னு மீச வேற பேசுமா?
டேய், இங்க யாரா வேலை சொல்லுங்கடா, யாரா வேலை?
இங்க வேலை இல்லைங்க, கோலம் தான் இருக்கான்.
இவ்வளவு சூடா வந்திருக்கீங்களே, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நான் சுமதியோட தாய் மாமன். ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த குழந்தைய கலாட்டா பண்ணுவீங்க?
அந்த குழந்தைய நாங்க கலாட்டா பண்ணலீங்க, அந்த வேலம் தாங்க பண்ணா. வேலா மேலேயே இரு, கீழே வந்துடாத. இங்க ஒரு புல்புல் தாரா மீச வந்திருக்கு. ஏண்டா ஷட் அப்னா?
அவரு அவரு
அவரா?
என்னடா பெருசா அமக்களம் பண்ணு யாரு?
வேலா? இந்த புல்புல் தாரா மீசக்காரரு சுமதியோட மாமாவான்.
இது இது முகத்தை பார்த்தாலே தெரியுதே அந்த இது. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், பியூட்டிஃபுல் காஷ்மீர் மாதிரி ஒரு மீச. இது ஏதாவது சொல்லுங்களேன்டா.
ஓ நீதான் வேலனா?
ஐயோ அம்மா, ஐயோ காலை மிதிச்சிட்டாரியா?
என்னடா Sorry sir.
யோ, அவர் மிதிச்சதுக்கு நீ ஏன் சாரி சொல்ற?
விருந்தோம்பல்டா.
எது?
சரி விட்டுரு. Sorry sir.
என்ன மேன் விருந்தோம்பல்?
அது தமிழ் வார்த்தை சார், விட்டுருங்க சார்.
நீதான் வேலனா?
ஆமா சார்.
நான் கேட்கிற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
டக் சார்.
உங்க அப்பா பேர் என்ன?
Yes sir.
ம்,
அது அவர் அவர் பேர் வேற சார், இனிஷியல் எஸ் மாதிரி இது முதுகு அரிக்குது சார்.
நீதான் எங்க வீட்டு பொண்ணை கரெக்டா பண்ணியா?
Yes sir.
Sir அது அவன் குரல் சார், என்னுடைய பதில் வந்து நோ சார்.
நாங்க பதில் சொல்றோம் சார். சார் சார் இதுக்கு மேல அவங்ககிட்ட கேட்காதீங்க சார். மத்த விவரமெல்லாம் நாங்க சொல்றோம் சார். நீங்க உட்காருங்க சார். டே கிட்ட வராத, காலை மிதிச்சிருவாரு சார். உங்களுக்கு காளி அண்ணனை தெரியுமா சார்?
யோ, எனக்கு காளியே தெரியாது, அவங்க அண்ணன் எப்படியா தெரியும்?
யாரா இந்த காளி என்ன?
டே சும்மா உனக்கு தெரியாது, அவர் தான் உங்க அப்பா.
எனக்கு தெரியாம அப்பாவா? டேய்
சார், கோயமுத்தூர்ல பெரிய மில் ஓனர் காளி அண்ணன் கவுண்டர் தெரியுமா சார் உங்களுக்கு?
தெரியுமே.
அவர் பையன் தான் சார் இவரு.
அடேடே, காளி அண்ணன் கவுண்டர் மகனா இவன்?
சார் இல்ல சார்.
மூணாவது பையன் சார். இப்படிதான் சார் பேர் சொல்றது கூட கூச்சப்படுறான் சார்.
சார் சார் இல்ல சார்.
அவனுக்கு இசைன்னா ரொம்ப பைத்தியம் சார். கோயம்புத்தூர்ல இருந்து இளையராஜா மாதிரி ஆகணுங்கிறதுக்காக பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கான் சார்.
சும்மாவா வந்தான்? அவங்க அப்பாவோட சண்டை போட்டு மூஞ்சிலேயே முழிக்க மாட்டான்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கான்.
ஏன் இவன் அப்பாங்கிற?
அவர் மூஞ்சி சரியில்லை சார்.
இத பாரு, கலை மேல ஆசை வந்துட்டா சீச்சி, அதை சொல்ல வரல.
கொலை கூட பண்ணலாமா?
சொத்து சுகம் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் திறந்துருவான்னு சொல்லுவாங்க.
இவன் கூட கதவை திறந்துட்டு தான் சார் வந்தான்.
நீ ரொம்ப வேடிக்கை பேசுற. மிஸ்டர் வேலன், உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார் நீங்க என்ன சரியா தெரிஞ்சுக்கலைங்க.
தெரிஞ்சுக்கிட்டா போச்சு, தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட வரேன். பாய் பாய்.
பாய். புல்புல் தாரா போயிடுச்சு.
பாவிங்களா இப்படி டூ படிக்கிறீங்க?
சும்மாறா. உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கு? ஆயிரம் டூ புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்கு. இப்ப எவ்வளவு ஆச்சு?
Only five hundred.
இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அலையிறோம்.
அதுக்கா இப்படியா? அது என்ன பேரு? காளி
அண்ண கவுண்டர்
அந்த மாதிரி யாருமே இல்லல்ல
இருக்கார், மில் ஓனர்.
டேய், இப்போ வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா, ரிட்டையர்ட் போலீஸ் ஐஜி. ஐயோ, இப்ப கோயம்புத்தூர்ல காளி அண்ணன் கிட்ட போய் விசாரிச்சாருன்னா குட்டு வெளிப்பட்டுருமே. இப்ப என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஒண்ணு பண்ணலாமா?
பண்ணலாமே.
இன்டர்வல் விட்டுறலாமா?
அடாடாடா, என்ன பணிவு, என்ன அடக்கம் ஒடுக்கம், கும்பிட்டுக்கிட்டே வர்றானுங்க. தேர்தல் நிக்க போறானுங்களா?
ஐயா, தெய்வம் மாதிரி இருந்து இந்த காதல் கவராம காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
என்ன நன்றி அஞ்சு பேர் சொல்றீங்க? நீ ஒருத்தன் தானே சொல்லணும். பொண்ணு பேர் பாஞ்சாலியா?
இல்லைங்க, சுமதிங்க. பாத்தீங்களாடா, உங்களால சுமதிக்கு கெட்ட பேரு.
பாஞ்சாலி நல்ல பேர் தானே?
ஐயா, உங்களுக்கு நாங்க ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்.
கஷ்டம்னு யார் வந்தாலும் அவங்க கஷ்டம் தீர்றதுக்கு வழி செய்யறது தான் என் குணம்.
இருந்தாலும் இவ்வளவு பெரிய மனுஷரை பொய் சொல்ல வச்சுட்டோமே.
ஐநூத்தி ஒண்ணு.
ஏன்டா அவர்கிட்ட போய் பார் சோப் எல்லாம் கேக்குற?
டேய், அவன் ஐநூத்தி ஓராவது பொய்ய சொல்றானா? ஐயா, ஐநூறு பொய்ய நாங்க சொல்லிட்டோம், ஐநூத்தி ஓராவது நீங்க சொல்ல வேண்டி வந்துருச்சேங்கிறதா எங்களுக்கு.
காப்பி கேளு.
போடா. இல்ல ஒண்ணும் இல்லைங்க, அசிங்கமா ஏதோ கேக்குறான்.
அட கேளு, குடிச்சிட்டு போலாம்.
போடா, வரேங்க.
எனக்கு ஆரம்பத்திலேயே டவுட் தான். சும்மா ஒரு பொண்ணை போய் நொய்யி நொய்யின்னு நோண்டிட்டு இருந்தா அவ எப்படி லவ் பண்ணுவா? கேட்டா டெக்னிக்கலு முரட்டு குதிரை அது இதுங்கிறது.
What I am telling you?
என்னடா கோக்காம டெல்லிக்கு பீஸ் பீஸ் ஆக்கி போடுவேன்.
No man, too much.
டேய் வேலா, இந்த கடல் அலையவே பார்த்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? ஊருக்கு போய் விவசாயத்தையாவது ஒழுங்கா பார்க்கலாம் இல்ல?
டேய், இந்த கடல் அலை ஓஞ்சாலும் ஓயும், என்னோட லட்சிய அலை ஓயாது.
அந்த குரங்கு குச்சியை வச்சுட்டு நிக்குதுல்ல, அது கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க, நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சார், இந்த கல்யாணத்துக்கு நீங்க அவசியம் வந்துடணும். இந்தாங்க.
கண்டிப்பா வந்துடுறேன்.
நீங்க தான் இந்த கல்யாணத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கணும்.
கண்டிப்பா வாசிடுறேன். ஆமா, மொத்தமா உங்க நாலு பேருக்கு கல்யாணமா?
ஐயா, எங்க நாலு பேத்துக்கு இல்ல சார், சுமதிக்கு. அப்போ வேலை சரி கூட்டிட்டு வந்துருங்க.
டேய் பூச்சி, இங்க பாருடா. டேய் மனோ, இங்க பாருடா. டேய் வேலா, இங்க பாருடா.
சிங்கார வேலா, ஐ ஆர்டின்ல அம்பு விட்டு யூ போட்டிருக்கு. I love யூன்னு அர்த்தம். பல்லு பேந்துரும். ஏன் சுமத்திடா? நம்ம சுமதி இல்ல.
Sorry, late Sumathi.
டேய், இங்கிலீஷ்ல பேருக்கு முன்னாடி லேட் சேர்த்தா செத்துட்டாங்கன்னு அர்த்தம்டா.
I see confusion language.
நேரம்டா உனக்கு. ஆங்கிலம் இனிமெல்ல சாகும்.
கவிதையா?
ம், சுப்பிரமணிய பாரதின்னு ஒரு இங்கிலீஷ் கவி எழுதுனது.
ஓ, அவர் சுப்பு.
அரஞ்சனம்.
பாத் லாங்குவேஜ். அண்ணா ஏதோ தமிழ்ல எழுதிருக்காங்க, நீங்க தான் படிங்க.
வரமாட்டா சுமதி, தரமாட்டா அமைதி, வரப்போறோம் நாங்க, தரப்போறோம் வீங்க. டிஷ்யும் டிஷ்யும் டிஷ்யும்.
யாராது யாராது? சரியான ஆம்பளையா இருந்தா முதல்ல ஏ வீரத்துக்கு விலை பேசிட்டு அப்புறமா என் பிரதர்ட்ட வந்து விலை பேசுங்கடா. பிளாட்டி போல். அண்ணே, ஆஹா ஆஹா, மிஸ் ஆகி போச்சு. என்னங்க பிரதர் நீங்க? ஒரு மனுஷன் அசந்த மருந்து தூங்கினா எழுப்பி விடுறோம் இல்லையா? நேத்து இப்படி தான் ஹோட்டல் போனா நீங்களா போய் பில்லு கொடுக்குறீங்க, சினிமா போனா நீங்களா போய் டிக்கெட் எடுக்கிறீங்க. நாளைக்கே உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி முதல்ல வரும்னா எங்களை விட்டுப்பட்டு நீங்க மட்டும் தனியா போயிருங்க போல இருக்கு. ஐயோ ஐயோ, மறுபடியும் பண்ணிக்கிறேன் அண்ணே, மறுபடியும் பண்ணிக்கிறேன்.
ஆமா, வீட்டுக்கு வா, ரிப்பன் கட்டி பூவும் சுத்தி விடுறேன்.
ஐயோ அண்ணே அண்ணே பிரதர், ஐயா யாராச்சும் உதவி பண்ணுங்க ஐயா, உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க ஐயா, ஐயா ஐயா. என்ன அது? யார் யா நீ?
தர்ம
தர்மனா? தர்மன் சொல்லி பத்து பைசா போட நீ ஒரு மனுஷனா?
காத்திருந்த கண்களே, கதையளந்த நெஞ்சமே.
சுமதி வர்றாங்க. Sumathi come in, come in Sumathi.
Sumathi வராளா?
ஆமா.
மேடம், மிஸ்டர் வேலனை எந்த வார்டுல அட்மிட் பண்ணிருக்காங்க?
எஸ், அநேகமா அந்த கேஸ் இந்நேரம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு நீங்க எமர்ஜென்சி வார்டுல போய் பாருங்க.
அண்ணே வாத் வேலன், வேலன் வாத்.
வேலை தப்பிச்சிட்டாருடா, உங்ககிட்ட இருந்து வேலை தப்பிச்சிட்டாருடா. பழனிமலை முருகா, மருதமலை முருகா, சோறுபடை வீடு கொண்டவனு, ஆறுபடை வீடு கொண்டவனு, எங்க வேலனை காப்பாத்துன்னு நாங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து முறையிடலாம். ஆனா அந்த வேலனுக்கே ஒரு ஆபத்துன்னா நாங்க யாரையும் என்னப்பா போய் வரு.
காதலாவது கத்திரிக்காயாவது கொலகார பொண்ணா இருப்பா போலடா அந்த பாவி. வேலனை பழப்பானா?
டவுட்டு தாண்டா, நட்டு போல்ட் எல்லாம் போட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழி வாங்கி தரான் அந்த பத்திரகாளி.
நிறுத்துங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் கொலைகாரி இல்ல. என் மாமா தான் தெரியாம இதெல்லாம் செஞ்சுட்டாரு.
தெரிஞ்சிருந்தா அந்த கமலாட்டி ஆளையே தீர்த்திருப்பானா?
இத பாருங்க, நான் அவரை உடனே பார்க்கணும். அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க.
கையை காலெல்லாம் தரித்தரியா கலட்டி இந்த பக்கம் தான் கொண்டு போனாங்க. கடைசியா கொண்டு போனது கையா காலாடா?
காலு காலு
காலு.
ஐயோ, இப்ப அவர் எங்க இருக்காரு?
இதுக்குள்ளதான் அள்ளி போட்டு போயிருக்க.
வேலன், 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 வேலன்.
சைலன்ஸ். ஒரு சின்ன அதிர்ச்சி கூட இந்த உடம்பால தாங்க முடியாது. ஏதோ உதிர்ந்து போன கை கால்களை மூட்டை கட்டி கொண்டாந்தாங்க. அதை ஒன்னா சேர்த்து ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடிச்ச அடியில ஒரு காதை வேற காணும். அதை தேடி கண்டுபிடிக்க ஆளுங்களை அமைச்சிருக்கோம்.
No. Velan, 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 Velan.
கையெடுமா. ஏமா, நீ என்ன குமரி பெண்ணா இல்ல குமிட்டி எடுப்பா? நீ உடம்ப தொட்ட உடனே இங்க ரத்தம் கொதிக்குது. ஆமா, நீ யாரும்மா?
நான் இவரோட காதலி.
சும்மாவா ரத்தம் கொதிக்கும்? இவன் இன்னும் உயிரோட இருக்காங்கிறத இப்ப டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். Nurse, serve zero solution.
பாத்தியாமா, இப்படி எல்லாம் செஞ்சுதான் இவன் உயிரோட இருக்காங்கிற விஷயத்தை நாங்களே தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நர்ஸ், ஒரு முக்கியமான விஷயம். உரு தெரியாத இவனை மறுபடியும் உருப்படியா உயிரோட பார்க்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
சொல்லுங்க.
அமெரிக்காவில இருந்து கார்டியாலஜி மிஷின் ஒன்ன வாங்கியே தீரணும்.
டாக்டர், எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, உடனே வாங்கிடுங்க.
குத்து மதிப்பா அஞ்சு லட்சம் ரூபாய் ஆகும், பரவாயில்லையா? அது ஒண்ணு இல்ல, ரத்த கொதிப்பு. அவன் கையில கொத்து சாவியை கொடுத்தா சரியா போயிடும்.
இவரை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு லட்சம் ஆனாலும் செலவு பண்ண நான் தயாரா இருக்கேன்.
அடங்க சார்னா
ரத்த கொதிப்பு தவணை முறையில வந்துகிட்டு இருக்கு. உடனடியா மிஷின் வந்தா தான் அதை அடக்க முடியும். வாமா, பேசிக்கிட்டே போவோம்.
வேலை
வாமா.
அட பாவி, இப்படி கர கரன்னு கறக்குறானே.
இருக்கிறவங்க கிட்ட தானே சார் கறக்க முடியும். ஆள் அகப்பட்டா போதும், ரத்தத்தையே உறிஞ்சிருவாரு. எங்களுக்கே ஆறு மாசம் சம்பளம் பாக்கி. ஏதோ எங்க அதிர்ஷ்டம், நீங்க வந்து மாட்டினீங்க சார். வர்ற மாதிரி இருக்கு சார்.
வந்தா போயிட்டு வாங்கலாமா? இதெல்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு.
ஐயோ அது இல்ல சார், உங்க லவ்வர்.
ஐயோ, மூடுங்க மூடுங்க, மூஞ்ச மூடுமாண்ணா. ஐயோ, என்ன ஆஸ்பத்திரிடா இது, ஏன் மூஞ்ச மூடுமா?
ஓஹோ.
கரெக்டா அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துருக்காண்டி. இது உடனே ஆஸ்பத்திரி கொண்டு வர சொல்லிருக்காங்க மேடம்.
சிவமணி, பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த பையன் எப்படியாவது பொழைச்சாகணும். இந்த மீசக்காரர் பண்ண கூத்து அந்த பையன் உசுருக்கே ஆபத்தா போயிடுச்சே. அவரு அவன் பார்வதி பையங்கிற சந்தேகத்திலே ஏதோ பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, அதையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
டாக்டர், நான் இவரோட கொஞ்சம் பேசலாமா?
ஆனா ஒன்னும் இதை தூக்கப்படாது. Down down.
Doctor, Velan விரல் என்ன பம்பு செட்டு மாதிரி இருக்கு. என்ன வேலை பார்.
ஒண்ணு இல்ல, ஏதோ ஒண்ணு ரெண்டு வார்த்தை பேசுவான், முயற்சி பண்ணி பாரு.
வேலன், ஏதோ தெரியாம எங்க மாமா இப்படி பண்ணிட்டாரு. என்ன மன்னிச்சிருங்க வேலன். ஏதாவது ஏதாவது பேசுங்க வேலன்.
ஒன்னு
அப்புறம்
ரெண்டு
வேலன், உங்க மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
ஒன்னு ரெண்டு.
டாக்டர், இவர் ஒண்ணு ரெண்டு மேல பேசவே மாட்டேங்கிறாரு.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனேம்மா, ஒருவேளை புஷ்டியான ஆகாரம் கொடுத்தா.
பல்லாங்குழி மாதிரி மூணு ஓட்டை இருக்கு. இதுல எங்க புஷ்டியான ஆகாரத்தை வச்சு திணிக்கிறது? பத்தாவதுக்கு இது வேற உள்ள வெளியே வந்து போகுது. அம்மணி, ஒண்ணு ரெண்டு சொல்றதுக்கே இவ்வளவு லேட் பண்றான். இனி மூணு சொல்றதுன்னா முடியாது, அரைச்சு போயிடும். நாங்க வர்றோம். டேய் வாங்கடா போலாம்.
வேலன், வேலன், கண்டிப்பா நான் நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
Yes, come in. Oh
சீ பாய்.
ஓ கை கட்டினது.
என்ன விடுறா, நான் வர மாட்டேன்டா. இந்த ஆஸ்பத்திரி பீத்த சோத்த தின்னு தின்னு என் நாக்கு இத்து போச்சு. நான் மாட்டேன். அதுக்கு அந்த புளூட் ராமசாமி சோரே மேலு. அக்கா நர்சக்கா, எங்கக்கா சாப்பிடுறீங்க?
என்ன தம்பி வாயிலதான்.
அம்மா
தாயே, நல்ல சோறு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா.
அடச்சி, இவங்க வேலனோட அம்மாடா.
தம்பி, நீ மனு தம்பி தானே?
ஆமாம்மா.
கருவாடுங்களா?
இல்ல தம்பி, என் வேலை எப்படி இருக்கா?
இங்கதாங்க அடக்கம் பண்ணிருக்காங்க.
ஐயோ வேலா.
அம்மா
வாங்கம்மா வாங்க.
எங்க பையன் வேலை?
இங்கதாம்மா அடுக்கி வச்சிருக்காங்க. இது அட்மிட் பண்ணிருக்காங்க.
வேலா
பையன் வாங்கிடா.
ஐயோ வேலா, ஐயோ என் புள்ளைக்கு என்ன பாச்சு? வேலா வேலா, ஐயோ எங்க பையன் புள்ள?
யாரு?
எங்கப்பா சொல்லுங்க.
அம்மா.
வேலா வேலா, உனக்கு ஒண்ணும் ஆகலையேப்பா?
நீ எப்ப வந்த? எனக்கு ஒண்ணு இல்லம்மா, நான் சும்மா பாத்துறேன். என்னடா
உனக்கு ஒண்ணுமே ஆகல, ஒண்ணுக்கு தான் போயிருக்கான், கொஞ்சம் லேட்டா வருவான்னு சொன்னேன். அதுக்குள்ள உணர்ச்சி வசப்பட்டு மண்டை ஓட்ட பிதிக்கிட்டாங்கப்பா.
கண்ணா வேலா, உனக்கு என்னடா ஆச்சு?
எனக்கு
உன்னை யாரோ அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே, நான் பாத்துட்டு போயிட்டேன்டா.
ஆமா, நாங்க கூட உதறி போயிட்டோம். இது பதறி போயிட்டோம்.
எனக்கு ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, நீ உட்கார் உட்கார்.
உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
காலு காலு,
டேய், அது பழைய காலு. நீ உட்காருமா, பதறாதம்மா, உனக்கு உடம்பு முடியாம ஆயிடும். என்னம்மா அது, நீ தானே சொன்ன ஆயிரம் பொய் சொல்லியாவது சுமதியை கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஐநூறு சொல்லிருக்கிறேன். காதல் வசப்படுற மாதிரி இருக்குது. மத்தபடி இது எல்லாமே செட்டப் தான்.
சுமதிய நீ பாத்தியா, எப்படி இருக்கா? நல்லா இல்லையா?
ஆ ஓ அந்த ஓஹோ, சும்மா இருக்கடா, நல்லா இருக்கம்மா.
அப்படியா? எனக்கும் பாக்கணும் போல இருக்குடா.
நம்ம பாக்கலாம், அதுல பிரச்சனை இல்ல. ஆனா அந்த பொண்ணு உன்ன பாத்துருச்சுன்னு வச்சுக்க, கதை கதல் ஆயிடும். அதுக்கப்புறம் குடும்பங்கள் இணைத்தல் கொள்கை இதெல்லாம் பணால் ஆயிடும்.
அப்படின்னு வேண்டாம்.
ஏய் மனோ, அம்மா வீட்டுக்கு கூட்டு போ, அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கு.
என்ன சக்கு சக்குட்டு புல்லு வெட்ட போறியா நீ?
ஃபுல்லாவே வெட்ட போறேன். இத பாரமா, கடைசியா இவங்கிட்ட ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா பேசிடு.
ஏப்பா, அந்த பொண்ணை என்ன நாளைக்கு தூக்கிலே போட போறாங்க?
ஏய், சும்மா வள வளன்னு பேசிட்டு அந்த பொண்ணு ஏதோ ரெண்டு வார்த்தை ஆசையா பேசணும்னு ஆசைப்படுது. நீ பேசுமா கிட்ட நல்ல send.
பேசு.
Velan, I love you.
ஏமா, இத விட்டா உனக்கு வேற எதுவுமே பேச தெரியாதா?
பின்ன இது என்ன ரேஷன் கடையா அரிசி சீனி எல்லாம் கேக்குறதுக்கு? லவ் வேர்ட்ஸ் அதாயா பேசுவாங்க. இதுக்கு முன்னால குதிரைக்கு முடி வெட்டிட்டு இருந்தியா? கரெக்டா ஒத்துட்டாரா?
வேலன், உங்களை திரும்பவும் முழுசா பார்க்க போற சந்தோஷத்துல இருக்கேன்.
மூஞ்சிய திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது நீ எத்தனை சந்தோஷத்தை இழக்க போற, எத்தனை துக்கத்தை ஏத்துக்க போறேன்னு.
In my medical experience
பல பேரை கொலை பண்ணிருக்கிறேன்.
சைலன்ஸ்.
இந்த பாரும்மா, நீ என்ன உண்மையாவே இது லவ் பண்றியா? இந்த பாவி பசங்க உடம்பெல்லாம் கட்டு போட்டு அப்பப்ப கண்ணை காணா, மூக்க காணா, காதை காணோம், நாக்க காணான்னு காணா காணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மூஞ்சி எப்படி இருக்கோ தெரியாது. நான் எப்படி இருந்தாலும் நீ என்ன காதலிப்பியா?
எனக்கு கண்ணு காது மூக்கு இதெல்லாம் முக்கியம் இல்ல, உங்க மனசு மட்டும்தான் முக்கியம்.
ஓ,
அது முழுசா கிடைச்சா எனக்கு போதும்.
இது உள்ள இருந்து வர்ற வார்த்தை சுமதி, எனக்கும் அது கிடைச்சா போதும்.
பாத்தியா, யங் லவர்ஸ் அது மட்டும் கிடைச்சா போதுங்கிறாங்க.
கிடைக்கலாம்,
கிடைக்கலாமா?
கிடைக்கும்.
ம்,
எதுக்கும் உன் இஷ்ட தேவதையை வேண்டிக்கமா.
எதுக்கும் நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க.
எதுக்கு?
ஏதாவது ஏடா ஊடமா நடந்துருச்சுன்னா அறுப்புக்கு வந்த பண்ணி மாதிரி ஒன்னு ஆக்கிடுவேன்.
கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
டாக்டர் பார்த்து.
கழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
என்ன கை நடுங்குது? தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டா?
சும்மா தான் நிக்கிறீங்க, கைய புடிச்சுங்க, உதறது இல்ல.
ம், இது வேறயா? பெட்டு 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 பெட்டு. அங்க இல்ல, அந்த இடத்து விட்டு அப்படியே ஜம்ப் பண்ணு. பெட்டு பெட்டு. போது முடியா, மிச்சத்தை உருவிக்கலாம். முழுசா மூஞ்சி இருக்கான்னு காட்டு.
ஹலோ.
யோ, அது டெலிபோனா? வாயில காசு போட்டு காதுல பேசுறதுக்கு?
நான் எந்திரிச்சதும் சுமதியை தான் பார்க்கணும். சுமதி எங்க? சுமதி எங்க? கவலையில இழைச்சிருப்பியோன்னு நினைச்சேன்.
ஏய் பாப்பா, இந்த பக்கம் விட்டா நீ
வாங்க வாங்க சார், வாங்க. Sit down please.
டேய் மடையா, சாருக்கு போய் டீ கொண்டு வாடா.
கொண்டு வரேன்.
சார் உட்கார்ந்து டீ சாப்பிடுங்க சார்.
நாங்க உட்கார்ந்து டீ சாப்பிட வரல.
சரி வேணா படுத்து டீ சாப்பிடுங்க சார்.
ஷட பைசே. வேலை இருக்கானா?
சார் வேலை இங்க இல்ல சார்.
கான்ஸ்டபிள், மேல போய் சர்ச் பண்ணுங்கய்யா. போங்கய்யா.
சார் வேலை மாடியில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
இருந்தாலும் இல்லாம போனாலும் you are all under arrest.
Velan தான் குற்றவாளிங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்களை உடனே சேகரிங்க. அது மட்டும் இல்ல, அந்த வேலனுக்கு உடந்தையா இருந்த இவங்களை தீவிரமா விசாரணை செய்யுங்க. நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்?
Yes sir.
நான் வரேன்.
கேட்டீங்களா? ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
அநியாயத்துக்கு கொண்டு வந்து எங்களை உள்ள வச்சுட்டீங்களே சார். லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணோம் பிளீஸ். லவ் இல்லையே உலகம் இல்லை, ஜெனரேஷன் இல்ல, புள்ள குட்டி பிறக்காது. காதல் என்பது
தேன் கூடு,
அதை கட்டுவதென்றால்
பெரும்பாடு.
Inspector sir, your arrange marriage or love marriage?